Hello everyone, good morning. This is Ranjitha from WoW Mann Manam. இன்றைக்கி ஒரு முக்கியமான டிப்ஸ் தான், அரிசி கழுவுன தண்ணி. இது வந்து முக்கியமாக இன்றைக்கி இதை நான் ஏன் சொல்லணும்னு நினச்சேன்னா, வீக்லி ஒன்ஸ் ஆர் ட்வைஸ் நம்ம வந்து மாவு அரைப்போம், இட்லி மாவு. ஸோ அன்னைக்கு இங்கே நிறைய அரிசி கழுவுன தண்ணி நமக்கு கிடைக்கும், யூஸ்வலி டெய்லி கழுவுற தண்ணியை விட. ஸோ அந்த டைமில் ஒரு பக்கெட்டோ ஏதோ வச்சு நம்ம வந்து அதை வந்து கண்டிப்பாக எடுத்து நம்ம செடிகளுக்கு ஊற்றணும். ஏன்னா அன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் பக்கெட் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வீக்குக்கு தேவையான மாவு அரைப்போம். அதில் பருப்பு ஊற வைக்கிற தண்ணி, இப்போ யூஸ் நார்மலாக வீட்டுக்கு சாப்பாட்டுக்கு அரிசி கழுவுற தண்ணி, பருப்பு கழுவுற தண்ணி, காய்கறி கழுவுற தண்ணி, இதெல்லாமே ரொம்ப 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 நியூட்ரிஷியஸ், பெனிஃபிஷியல் ஃபார் Plants. அதனால நம்ம அதை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து நம்ம மாடியில் நம்மளோட செடிங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா அதில் ரொம்பவே செடிகள் வந்து நல்லா வளரும் இதில். ஸோ இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு நம்ம கிச்சன் வேஸ்ட்டு. கிச்சனில் இந்த தண்ணி நம்ம கீழே தான் ஊற்றுவோம். ஸோ அந்த வந்து நம்ம யூஸ்ஃபுல்லாக வந்து நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை கண்டிப்பாக நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நான் நினச்சேன். ஸோ அரிசி கழுவுற தண்ணியை இதுக்கப்புறம் நீங்கள் யாருமே வேஸ்ட் பண்ணவே கூடாது. அதை வந்து நீங்கள் செடிங்களுக்கு ஊற்றுறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக செடிங்கள் நல்லா வளரும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாவ் மன்மனமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.